ஒன்றிய அரசு தாக்கல் செய்ய உள்ள மத்திய பட்ஜெட் எல்லா மாநில வளர்ச்சிகளுக்குமான பட்ஜெட்டாக இந்த முறை ஒன்றிய அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன் குமார் கோவையில் தெரிவித்துள்ளார். இந்திய அனைத்து ஆடைகளின் நல அமைப்பு சார்பாக கோவை மாவட்ட பெண் தையல் தொழிலாளர்களுக்கென பிரத்யேக அலுவலக திறப்பு விழா உக்கடம் தாஜ் டவர் வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய அனைத்து ஆடைகளின் நல அமைப்பின் செயல் தலைவர் முகமது ரஃபிக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் இதயத்துல்லா கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து பொன்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது மத்திய பட்ஜெட் எதிர்பார்ப்பு குறித்த கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், மத்திய பட்ஜெட்டில் நாங்கள் நிறைய எதிர்பார்ப்பதாகவும் செய்யக்கூடிய இடத்தில் பிரதமர் மோடி இருக்கின்றாரா என்பதுதான் கேள்வி என குறிப்பிட்டார். ஏனென்றால் இதுவரையில் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தை ஒன்றிய அரசு செய்திருப்பதாகவும், பல மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு கல்லூரி நடந்து வரும் நிலையில் அதே நேரத்தில் மதுரையில் அடிக்கல் நாட்டப்பட்டு செங்கல் மட்டுமே இங்கு இருப்பதாக கூறினார். அதேபோல் தமிழகத்தில் இயற்கை சீற்றங்களால் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்ட போது ஒரு பைசா கூட நிதியும் தராமல் நேரில் கூட வந்து பார்க்காத இந்திய பிரதமர் நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழகத்திற்கு பல முறை வந்து சென்றதை சுட்டிக்காட்டினார். தமிழக முதல்வர் கூறியது போல வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் நான் முதலமைச்சர் என்று கூறியதை சுட்டிக்காட்டிய அவர், ஒன்றிய அரசும் எல்லா மாநிலங்களையும் சமமாக கருத வேண்டும் என தெரிவித்தார். GST போன்ற ஒரு மிகப்பெரிய சுரண்டல் முறை மூலம் தமிழ்நாட்டில் வரிப்பணங்களை வட மாநிலங்களுக்கு கொண்டு செல்லாமல் எல்லா மாநில வளர்ச்சிகளுக்குமான பட்ஜெட்டாக இந்த முறை ஒன்றிய அரசு தாக்கல் செய்ய வேண்டும் என நம்புவோம் என அவர் கூறினார்.
அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் கூட்டமைப்பினுடைய கோவை மண்டல தலைவர் முகமது ரஃபீக் அவர்களுடைய சீரிய முயற்சியால் பெண்களை சுய தொழிலுக்கு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற பெண்களுக்கு அரசினுடைய பல்வேறு திட்டங்கள் அதை கொண்டு சேர்க்கிற ஒரு மகத்தான பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தொழிலாளர்களுக்கு, பெண் தொழிலாளர்களுக்கு தையல் தொழிலை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு அரசு மூலம் தையல் எந்திரத்தை வாங்கி கொடுத்து சுய தொழில் மூலம் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொடக்கம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் கோவை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பெண்களுக்கு சுய தொழிலில் ஊக்கத்தை பெற்று அவர்கள் சுயமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிற ரஃபீக் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மஞ்சள் பை திட்டம் முதலமைச்சருடைய அது ஒரு திட்டங்களிலே கனவு திட்டம் ஒன்று. ஏன்னா பிளாஸ்டிக்